Rome நகரம் ஒரு காலத்தில் பெருமையாக இருந்தது. ஆனால் அந்த பெருமையின் அடியில் அச்சம், பொறாமை, ஆசை இவை அனைத்தும் கொதித்துக் கொண்டிருந்தன. சீசர் மற்றும் கிளியோபாட்ராவின் உறவு எகிப்து மற்றும் ரோமின் இடையே ஒரு புதிய எதிர்காலத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த எதிர்காலம் சிலரின் இதயத்தில் அபாயம் போல தெரிந்தது. சனேட் மண்டபத்தில் வெண்கல் தூண்களின் நிழலில் சில ஆண்கள் ஒரு மேசையின் சுற்றிலும் அமர்ந்திருந்தனர். அவர்கள் குரல்கள் மெது, ஆனால் அவர்களின் எண்ணங்கள் இரத்தத்தை தேடும் கூர்மையான கத்திகள். சீசர் மிகுந்த சக்தியை பெற்றுவிட்டான். அவன் பேரரசையும் இப்போது எகிப்தையும் கைப்பற்றிவிட்டான். இப்படி போனால் ரோம் ரோம் அல்ல, நாம் ராஜாவின் அடிமைகளாகிவிடுவோம். அவர்களின் இதயத்தில் இருந்தது ரோமுக்கு உள்ள அன்பு அல்ல, அதிகாரத்தை இழப்பது குறித்து உள்ள பயம். ஒருவர் நிழலிலிருந்து எழுந்தார். அவரின் பெயர் புரூட்டஸ். சீசருக்கு மிக நெருக்கமானவர். ஆனால் இதயம் நெருக்கத்தை வெறுப்பாக மாற்ற முடியும். அவர் மெதுவாக சொன்னார், ரோம் காப்பாற்றப்பட வேண்டுமெனில் அவன் விழ வேண்டும். அந்த ஒரு வாக்கியம் வரலாற்றின் மிக இருண்ட அத்தியாயத்தை எழுதத் தொடங்கியது. இதற்கிடையில் எகிப்தில் கிளியோபாட்ரா தனது மகனை தாலாட்டினாள். சிறிய சீசேரியன் அவள் கைகளில் அமைதியாக உறங்கினான். அந்த குழந்தையின் மூச்சில் ஒரு பேரரசியின் மெதுவான இதயத் துடிப்பு. அவள் வானத்தை நோக்கி மெதுவாக சொன்னாள், நான் உன்னை இருளிலிருந்து காப்பாற்றுவேன். ஆனால் அந்த இருள் ஏற்கனவே பாதையில் வந்து கொண்டிருந்தது. ரோமில் சீசர் மண்டபத்தின் நடுவே நடந்து கொண்டிருந்தார். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகும் இன்று கூட மக்கள் நினைவில் வைத்திருக்கும் அந்த நொடிக்கு அருகாக காலணி குரல் கல் தரையின் மீது ஒலித்தது. வெண்கல் தூண்களின் நிழல் அவரை மெதுவாக விழுங்கியது. வரலாறு விண்ணின் சுவாசத்தை பிடித்தது. இப்போது ஒரு கத்தி எழும் நேரம்.